Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் முகம் வந்து சும்மா தக தகன்னு ஒரு நொடியில் மின்னணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஃபேஸ் பேக் வந்து ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம போட்டதில் விட இந்த ஃபேஸ் பேக்கு ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் முகம் எந்த அளவுக்கு கருமையாக இருந்தாலும் ஓகேங்க, ஒரு நொடியில் உங்கள் முகத்தை வந்து நல்லா கலராக்கி கொடுக்கும். வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் மட்டும் இதை போட்டு பாருங்கள். உங்கள் முகத்தில் என்ன பிரச்சனை இருந்தாலும் எடுத்துகிட்டு நல்லா பளிச்சுன்னு நல்லா ஒயிட் ஆக்கி கொடுக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு க்ரீம் தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். வீட்டில் இருக்கிற சிம்பிளான ஒரு பொருளை வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ வாங்க இது எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்த்துடலாம். செம்மையாக ஒரு ஃபேஸ் பேக்குங்க. இங்கே பாருங்கள் முகம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. தூங்கி எந்திரிச்சு வந்த மாதிரி நம்ம ஃபேஸ் பேக் வந்து அப்ளை பண்ணுறோம். ஆனால் அப்ளை பண்ணி முடித்து நம்ம கழுவுனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அப்படியே பார்லரில் நம்ம சைனிங் ஆன மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த க்ரீம் வந்து எப்படி ரெடி பண்ணலாம், என்ன க்ரீம் அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாமா? செம்மையாக இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன க்ரீம் அப்படின்னு பார்த்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து உங்கள் முகம் வந்து நேச்சுரலாகவே நல்லா அப்படியே சுண்டுனா ரத்தம் வர்ற மாதிரி ஒரு கலர் இருக்கும். நம்ம பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே நார்மலாக கலர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். அதுவுமே வந்து நம்ம பார்த்திங்கன்னா கெமிக்கல் வாங்கி வாங்கி போட்டோம்னா நம்ம அது வந்து அந்த பவர் இருக்க வரைக்கும் தான் நம்ம பிரைட்டாக இருப்போம். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் கருப்பாயிருவோம். ஆனால் இந்த மாதிரி வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு நேச்சுரலான ஒரு ஹோம் ரெமடி தான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம கலர் வந்து எப்போவுமே முகத்தில் தக்க வைக்கிற அளவுக்கு நம்ம அந்த பீட்ரூட்டை பயன்படுத்தி இன்றைக்கி ஒரு ஃபேஸ் பேக் ரெடி பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபேஸ் பேக் வந்து வாரத்தில் நீங்கள் ரெண்டு டைம் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் முகம் எவ்வளவு கருப்பாக இருந்தாலும் சரிங்க நல்ல கலராக மாறிடும். இப்போ ஒரு பீட்ரூட்டில் பாருங்கள் இந்த அளவுக்கு துருவி வச்சுருக்கேன். இப்போ இதை பிழிஞ்சு நம்ம சாறு எடுத்துக்கலாம். இதில் தண்ணி எதுவும் கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது, பீட்ரூட் சாறு தான் மெயினு. அதனால் வந்து இதை நல்லா துருவிட்டு நல்லா ஒரு ஆஃப் கிழங்கு எடுத்திங்க அப்படின்னா துருவிக்கலாம். இப்போ இந்த சாறு அப்படியே பிசைஞ்சு விட்டுருவோம் நம்ம. நீங்கள் மிக்சியில் போட்டு அப்படியே அடித்து கூட நீங்கள் பிழிஞ்சு எடுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் கிடைக்கும், ரொம்பலாம் கிடைக்காது. நீங்கள் ஒரிஜினலாக சாறு எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக கிடைக்கும். ஆனாலும் இதோட ரிசல்ட் வந்து ரொம்ப ஓவராக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர் அந்த அளவுக்கு வந்து உங்கள் முகத்தில் வந்து பிடிச்சிக்கும். ஸ்பூனை வச்சு அமுத்துனீங்கன்னா ஃப்ரெஷ் பண்ணுங்கள், அப்படியே ஃப்ரெஷ் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக எல்லா சாறும் வந்து வந்துடும்.
அவ்வளோதாங்க. நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் நம்ம அந்த சாறு வந்து எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு திக்காக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இப்போது இந்த ஜூஸ் வந்து நம்ம எடுத்தாச்சு. நல்லா ரெண்டு ஸ்பூனுக்கு எடுத்தாச்சு. இதில் வந்து அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து தேன் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. தேன் வந்து நல்லா க்ளோ கொடுக்கும் முகத்தை. ஒரு அரை டீஸ்பூனோ ஒரு டீஸ்பூனோ வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம வந்து இன்றைக்கி லெமன் சாறு வந்து ஆட் பண்ணுறோம். லெமன் வந்து உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்க தயிர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி லெமன் சேர்க்குறேன். இந்த ஃபேஸ் பேக் வந்து லெமன் சேர்த்திங்க அப்படின்னா நல்ல பிரைட்னஸ் கொடுக்கும் உங்கள் முகம். நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதில் வந்து இப்போ தேவையான அளவு, ஜூஸுக்கு தகுந்த அளவு நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா பேஸ்ட் மாதிரி வந்து நம்ம இது ரெடி பண்ணணும். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எடுத்திங்க அப்படின்னா கரெக்டாக தான் இருக்கும். பாருங்கள், ஒன்றரை டீஸ்பூன் வந்து அந்த ஜூஸு கரெக்டாக இருக்குது நம்மளுக்கு. இதில் வந்து தண்ணி எதுவுமே வேறு எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. இது அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கலர் சூப்பராக கொடுக்கும். நல்லா உங்களுக்கு வந்து எவ்வளோ கருமை தன்மையாக இருந்தாலும் உங்கள் முகத்தில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நல்ல கருமை வந்து எடுத்துருங்க. நேச்சுரலாக நம்ம முடிய நல்லா ஒயிட்டாக்கி கொடுக்கும். இது வந்து அந்த அளவுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தரக்கூடியது. இது லெமன் சேர்த்துருக்கோம் இல்லையா, இதில் வந்து நம்ம அந்த கருப்பு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த உதட்டோர உதட்டுலையெல்லாம் இது அப்ளை பண்ணுறப்போ நல்லா உரிச்சு எடுத்துகிட்டு வந்துடும். அந்த தோலெல்லாம் நல்லா சைனிங் கொடுக்கும் முகத்தை. பாருங்கள், நல்லா க்ரீம் மாதிரி வந்து பண்ணிக்கணும். இந்த மாதிரி எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து முகத்துக்கு நம்மளுக்கு கரெக்டான ஒரு அளவு. இப்போ ஒன்றரை டீஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்தால் போதும். மற்றது எல்லாமே நம்ம அந்த பீட்ரூட் சார்லேயே வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பார்த்திங்க அப்படின்னா எந்த அளவுக்கு டல்லாக இருக்குன்னு இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை போட்டதுக்கப்புறம் நம்ம முகம் எவ்வளோ பளிச்சுன்னு ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு முகம் வந்து ரொம்ப டல்லாக இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டல்லான முகத்தை ஒரு நொடியில் எப்படி ரெடி பண்ணணும்னு பார்த்துடலாம். இந்த ஃபேஸ் பேக் வந்து ரொம்பவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு க்ரீம் பதத்துக்கு இருக்குது பாருங்கள். நல்லா அந்த க்ளோவை கொடுத்து அந்த ஈரப்பதத்தை தக்க வச்சு அந்த வறட்சி இல்லாமல் நல்லா வந்து க்ளோவை கொடுக்கும். அதுக்கு தேன் வந்து ரொம்பவுமே நம்மளுக்கு முக்கியமான ஒரு பொருள். பாருங்கள், இந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்து கெட்டியாக இருந்தால் போதும். ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் இந்த அளவுக்கு வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ முகத்தை நல்லாவே சும்மா அந்த வெறும் தண்ணியில் கழுவிட்டு நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கலாம்.
இதை போட்டு நல்லா ஒரு பதினஞ்சுங்கிறது இருபது நிமிஷம் வரைக்கும் நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணி விட்டுருங்க. இது நல்லா பார்த்திங்கன்னா அந்த கருப்பெல்லாம் ஊறி எடுத்து நல்லா ஒரு சூப்பரான கலரை கொடுக்கும் நம்மளுக்கு. பீட்ரூட் நார்மலாகவே நீங்கள் வெறும் அந்த கிழங்கு எடுத்து உதட்டில் தேய்ச்சிங்கனாவே பிங்க்கு கலராக மாறிடும், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இது வந்து நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுற அளவுக்கு எந்த அளவுக்கு வந்து கலர் கொடுக்கும்னு நினச்சி பாருங்கள். நல்லா வந்து பிடிச்சிச்சு. கண்ணு கருவளையம், அந்த உதட்டை சுற்றி வாயை சுற்றி இருக்கிற கருமையெல்லாம் வந்து சூப்பராக எடுத்துரும். இந்த மாதிரி ப்ரெஷ்ஷு வச்சு அழகாக போட்டுக்கலாம். நீங்கள் பிருவத்து மேலெல்லாம் பட்டா தேன் போட்டால் கருப்பு இது வெள்ளையாகுமாக்கான்னு கேட்குறீங்க. எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் ஆகலைங்க. எல்லா ஃபேஸ் பேக்குமே பாருங்கள், நான் வந்து எல்லாமே வந்து பிருவத்தில் போட்டிருப்பேன். ஆனால் உங்களுக்கு ஏதாவது டவுட் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதில் போடாமல் மற்ற இடத்துல வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். இதை வந்து நம்ம ஒரு இருபது நிமிஷங்க, கண்டிப்பாக இருபது நிமிஷம் விடுங்க இந்த ஃபேஸ் பேக்கு. இந்த அரிசி மாவுக்கும் அதுக்கும் ரொம்ப கிளியர் பண்ணி ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். வெயிட் பண்ணிவிட்டு நம்ம எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்த்துடலாம். கண்டிப்பாக எந்த ஃபேஸ் பேக் போட்டாலும் ஒரு இருபது நிமிஷம் வந்து வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கழுவுனீங்க அப்படின்னா அதோடய கலர் வந்து நல்லா நம்மளுக்கு பிடிக்கும். இந்த உதட்லையெல்லாம் பாருங்க, கையில் எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விட்ட மாதிரி பண்ணி விடுங்க. தேய்ச்சி விட்டு மசாஜ் கொடுத்தீங்கன்னா நல்லா அந்த தோலெல்லாம் உறிஞ்சு வந்துடும். கருப்பாக இருக்கு இல்லையா அந்த தோலெல்லாம். இப்போ ஒரு இருபது நிமிஷம் வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி வந்து நல்லா மசாஜ் கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து நம்ம கழுவுறப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து மசாஜ் கொடுத்தாச்சு. கையே பாருங்கள் எப்படி பிடிக்குன்னு. இப்போ வந்து நம்ம கழுவிட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு ஃபேஸ் வந்து பிரைட்னஸ் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பதினஞ்சு நிமிஷம் தான் நான் வச்சுருந்தேங்க. நீங்கள் கண்டிப்பாக இருபது நிமிஷம் வந்து கண்டிப்பாக போட்டுட்டு கழுவுங்க. இந்த மாதிரி நல்லா மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கழுவுங்க. இப்போ கழுவிட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து எந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. செம்மையாக வந்து இது நல்லா வந்து ஒரு எப்படி சொல்கிறது, வறட்சி இல்லாமங்க நல்லா வந்து ஜவ்வு மாதிரி ஒரு சூப்பரான க்ளோவை கொடுத்துருக்கு. செம்மையாக இருக்குது. இந்த பீட்ரூட் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒயிட் ஆகுமாங்கிறதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நல்லா செம்மையாக நம்ம ஃபேஸ் வந்து அப்ளை பண்ணுறப்ப எந்த அளவு டல்லாக இருந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் வந்து நான் டைமிங் வந்து கம்மியாக வச்சு தாங்க கழுவிட்டேன் வீடியோஸ்க்கோசரம். நீங்கள் கண்டிப்பாக இருபது நிமிஷம் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். எந்த ஒரு கருப்பாக இருக்கிற முகத்துக்கும் இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வரப்போ நல்ல ஒயிட்னஸ் கொடுக்கும். இது சின்ன பிள்ளைங்க கூட ட்ரை பண்ணலாம், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். பாய்.